இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நீங்கள் ஆரம்பித்ததை முடிக்கத்தக்க உங்கள் கைகளை பலப்படுத்தி, உங்கள் சிந்தைகளை ஸ்திரப்படுத்தி, நீங்கள் தொடங்கினதை முடிக்க தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி கரங்களை சொல்லுவான். இந்த நாளில் தேவரீர் எங்களோடு கூட இருந்து எங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி, நாங்கள் சிதறி போகாத வண்ணம், எங்கள் சிந்தை சிதறி போகாத வண்ணம், எங்களோடு இணைந்திருக்கிறவர்கள் சிதறி போகாத வண்ணம் எங்களை நடத்துவீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி Nehemiah வின் புத்தகம் 4வது அதிகாரம் 1வது வசனம் இப்படியாக சொல்கிறது. நாங்கள் அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத்து கேட்டபோது அவன் கோபித்து எரிச்சல் அடைந்து யூதரை சக்கதம் பண்ணி. வேதம் இப்படியாக சொல்லுகிறது. இன்றைக்கு நீங்கள் செய்கிற காரியங்கள் வெற்றியாய் நிறைவேறுகிற காலம் நெருங்குகிற பொழுது உங்களுக்கு எதிராய் நிற்கிற வல்லமைகள், உங்களை எதிர்த்து நிற்கிற வல்லமைகள், உங்கள் பிரயாசங்களை முடிவு பெறாத வண்ணம் இடைநிறுத்த போராடுகிற வல்லமைகள் உங்களுக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிற இந்த வேளையில நீங்கள் செய்கிற காரியம் மடமையான காரியம் என்று உங்களுக்காவது அல்லது உங்களை சூழ்ந்திருக்கிறவர்களுக்காக போதித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையில நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். கர்த்தருக்குள் பலனடையுங்கள், கர்த்தருக்குள் பலனடையுங்கள். நீங்கள் ஆரம்பித்ததை முடிப்பதற்கு உங்களுக்கு பலன் கொடுக்கிறவர் தேவன். சத்ருவின் திட்டம் உங்களை சூழ உள்ளவர்கள் அல்லது உங்களோடு இந்த காரியத்தை செய்து முடிக்கும்படியாய் ஆரம்பித்தவர்களை உங்களை விட்டு தூரப்படுத்துவது அல்லது உங்களை விட்டு பிரித்து விடுவது. அதற்கு அவன் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், இது மடத்தனமான காரியம், இது மூளையற்றவர்கள் செய்கிற காரியம், இது பைத்தியக்காரர்கள் செய்கிற காரியம் என்று சொல்லி உங்களோடு கூட இருக்கிறவர்களுக்கு அவன் போதிக்க முற்படும் பொழுது நீங்கள் அவர்களுக்கு சொல்ல வேண்டும், அல்லேலூயா, இந்த உலகத்தில் பைத்தியமானவைகளை தேவன் ஞானமாய் வெற்றியாய் ஜெயமாய் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். நிலைத்திருங்க. தொடர்ச்சியாய் நாங்கள் தேவனுக்காய் ஆரம்பித்ததை நாங்கள் செய்து முடிக்க தேவன் நம்மை பலப்படுத்துவார். பயப்படாதீங்க, ஆரம்பித்ததை முடிக்க தேவனே நமக்கு உதவி செய்வார் என்று அவர்களை திடப்படுத்துவது கூட உங்களை திடனற்று போக பண்ணுகிற வார்த்தைகளுக்கு உங்கள் செவிகளை விலக்கி திடப்படுத்துகிற தேவ வார்த்தை உங்கள் செவிகளை சாய்த்து நீங்கள் ஆரம்பித்ததை முடிக்க நீங்கள் பலனடையும்படியாய் சன்பாத்துகளுடைய வார்த்தைகளை அல்ல, தேவனுடைய வார்த்தைகளை எதிர்பார்த்து காத்திருங்கள். நீங்கள் தொடக்கிறதை முடிக்க தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். ஆண்டவரே, இந்த நாளும் ஆண்டவரே சன்பால்த்துகளுடைய வார்த்தைகளை எங்களை திணற்று போக பண்ணினாலும் தேவரீர் நீர் எங்களை திடப்படுத்துகிறீர், நீர் எங்கள் கரங்களை பலப்படுத்துகிறவர், நீர் எங்களை தைரியப்படுத்துகிறவர். உம்மை நம்பி நாங்கள் தொடர்ச்சியாய் செய்கிறோம். தேவரீர் நாங்கள் ஆரம்பித்ததை முடிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.